உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இன்று அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. இதற்கான உத்தரவை அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் பிறப்பித்திருக்கிறார். சமீபத்தில்தான் நடிகர் விஜய் கட்சியை துவங்கியிருக்கிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லை என்றும் வரப்போகும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் தான் போட்டியிடப்போவதாகவும் கூறியிருக்கிறார். அதற்கேற்றவாறு இரண்டு மாதங்களுக்கு முன்பு இரண்டு கோடி உறுப்பினர்கள் என்று இலக்கு நிர்ணயித்து உறுப்பினர் சேர்க்கை பணிகளில் கூடுதல் கவனத்தை அக்கட்சி செலுத்தி வருகிறது. அத்துடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்டமைப்பை உறுதிப்படுத்தும் பணிகளும் தொடர்ந்து நடந்து வருகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் இன்றைய தினம் அதாவது மே இருபத்தெட்டாம் தேதி உலக பட்டினி தினம் அனுசரிக்கப்படவுள்ளது. இதையொட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இன்றைய தினம் தேதி அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்க நடிகர் விஜய் உத்தரவிட்டிருக்கிறார். இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிவுறுத்தலின்படி பட்டினி இல்லாத உலகத்தை ஏற்படுத்த வேண்டும், அனைவருக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி உலக பட்டினி தினத்தில் அனைத்து சட்டசபை தொகுதிகளிலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். கட்சி நிர்வாகிகள் உரிய தேர்தல் வழிகாட்டு விதிமுறைகளை பின்பற்றி அன்னதானம் வழங்கி மக்கள் நலப்பணியில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். அதன்படி இன்று காலையிலேயே இதற்கான ஏற்பாடுகளை விஜய் கட்சி தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது. பட்டினி இல்லா உலகம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்டிருக்கும் இந்த அறிவிப்பு பொதுமக்களின் ஆதரவை பெற்று வருகிறது. அது மட்டுமல்ல, ஏழை எளியோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் புகார் அளிப்பதற்கும் சட்ட உதவி அளிப்பதற்கு ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் இரண்டு வழக்கறிஞர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று விஜய் கட்சி ஏற்கனவே அறிவித்திருந்ததையும் தமிழக அரசியல் கட்சிகள் கவனிக்காமல் இல்லை. மொத்தத்தில் விஜயின் நடவடிக்கைகள் பலரையும் கவனிக்க செய்து வருகிறது. அதே சமயம் இன்று ஒரு நாளில் அதுவும் ஒருவேளைக்கு மட்டும் அன்னதானம் வழங்குவதை விட ஏழைகள் தொழில் துவங்கவும் அவர்களுக்கு நிரந்தரமாக உணவு கிடைக்கவும் தேவையான ஏற்பாடுகளை செய்தால் நல்லா இருக்குமே என்று பலரும் தங்கள் கருத்துக்களை இணையத்தில் எழுப்பி வருகிறார்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.